மூன்று முடிச்சு சீரியலில் எல்லாருமே வந்து கோவிலுக்கு போகும்போது நந்தினி என்ன சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்கன்னா, இந்த சூர்யா சார் வந்து என் பக்கத்தில் வந்தாலே ஒரே பிரச்சனையாக இருக்குது, நான் சீக்கிரமே அவரை விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. விஜி, விவேக்கு, சூர்யா, நந்தினி எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே பேசணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க தனியாக போகணுன்னு தான் வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. பாவம் இந்த பொண்ணு தனியாக விட்டாலே கொஞ்சம் அழுகாமல் நிம்மதியாக இருப்பாங்க போல இருக்குது. அவங்க திருப்பி வந்து அவங்க ஊருக்கே வந்து போயிடணும். அங்கே சூர்யா போனால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரே வீட்டுக்குள்ளே விட்டுட்டு இவங்களுக்கு சண்டை சச்சரவு அழுக இதே தான் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. சுந்தரியில் வந்து வெறுப்பேற்றத்துக்கு அவர் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாலும் போக போக வந்து சூர்யா மேலே நந்தினிக்கும் நந்தினி மேலே சூர்யாவுக்கும் வந்து லவ் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது போயிடுச்சு, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிச்சு, கல்யாணம் ஆகிடுச்சு, இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இந்த பொண்ணை கொஞ்சம் தைரியமான பொண்ணாக வந்து காட்டலாம். எதுக்கு சும்மா வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு எல்லாருமே வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி வந்து அழுதுகிட்டே இருக்கணும். அவங்க தான் ரொம்ப தைரியமான பொண்ணாச்சே, அப்படி வந்து கொண்டு போகணும். என்ன தான் நடக்குது அடுத்ததுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அர்ச்சனா தொல்லை வேறு தாங்கலை. கல்யாண ஆல்பத்தை பார்த்துட்டு எவ்வளோ லவ் இருக்குது உனக்கு என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை பற்றி தனியாக வந்து கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சூர்யா இந்த ஒவ்வொரு ஃபோட்டோவையும் வந்து பார்க்கும்போது நீ என் மேலே வச்சிருந்த லவ் தான் தெரியுதுங்கும் போது அவங்க அப்பா வேறு சைடில் சப்போர்ட் பண்ணுறாரு. கண்டிப்பாக வந்து நீ நினைக்கிறது நடக்குமா அப்படின்ட்டு, இப்போ உனக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு, இவங்க ரெண்டு பேரும் தான் வாழலைல, இனிமேல் நீ கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா வேறு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த பொண்ணு தனியாக வேறு கனவு காண்டுட்ருக்கு. என்ன தான் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.